யாருங்க நீங்க?
மேடம், பிரதாப் சார் இருக்காரா?
அவர் இல்லைங்க, ஆபீஸ் போயிருக்காரு. நீங்க ஆபீஸ்லயே போய் பாத்துக்கோங்க.
மேடம் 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 ஒரு நிமிஷம் மேடம், நான் உங்களை பார்க்க தான் வந்தேன்.
ஆ, என்னையவா? எதுக்காக?
ஆமாம் மேடம், உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டியிருக்கு.
என்கிட்டயா?
ஆமாம் மேடம், கொஞ்சம் நான் உள்ளே வந்து உட்காந்து பேசலாங்களா? உங்களுக்கு ஆட்சேபணம் இல்லைண்ணா?
ம், சரி வாங்க, உள்ள வாங்க.
Thank you madam. ம்
ஆ, இப்ப சொல்லுங்க, என்ன விஷயம்?
மேடம், உங்களை நான் வெளியில் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன்.
ம்,
உங்களை பார்க்குறப்பெல்லாம் மனசுக்குள்ளார எப்பவும் ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கும்.
என்ன என்ன விஷயம் அது?
கல்யாணம்னு பண்ணால் உங்களை மாதிரி அழகான பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு தோணும்.
சரி, அதுக்கு என்ன இப்போ?
உங்களை கல்யாணம் பண்ணிக்க தான் முடியல, ஆனால் அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது உங்கள் கூட தனியாக இருக்கணும்னு தோணுச்சு.
ஹலோ, என்ன வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசுறீங்க?
சும்மாலாம் ஒன்றும் வேணாம் மேடம். இந்த பேக்கில் ரெண்டு லட்ச ரூபாய் பணம் இருக்குது. அதை வாங்கிக்கிட்டு நீங்கள் எனக்கு சந்தோஷம் கொடுக்கலாம்ல.
ம், ரெண்டு லட்சம் ரூபாயா? என்ன செய்யலாம்? ம்,
இந்த விஷயம் நம்ம ரெண்டு பேருக்குள்ள மட்டும்தான் இருக்கும். வெளியே யாருக்கும் தெரிய வாய்ப்பே இல்லை. நல்லா யோசனை பண்ணி நல்ல பதிலாக சொல்லுங்கள். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நான் கிளம்புறேன்.
சரி, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் யோசிச்சு ஒரு பதில சொல்றேன்.
சரிங்க மேடம்.
கொஞ்ச நேரம் தானே ஸ்பெண்ட் பண்ண கேக்குறான், சொலையா ரெண்டு லட்சம் ரூபாய் தரேன்னு வேற சொல்றான். எதுக்கு வர்ற காசை வீணா விடணும்? ம்,
ஓகேன்னு சொல்லுங்கள் மேடம். நீங்கள் ஓகேன்னு சொன்னீங்கன்னா நம்ம ரெண்டு பேருக்குமே சந்தோஷம் கிடைக்கும்ல. நான் சொல்கிறது சரிதானே?
சரி, பேக் என்கிட்ட கொடுங்க.
இந்தாங்க.
ம் ம் சொன்ன மாதிரியே ரெண்டு லட்சம் ரூபாய் இருக்கு. சரி, நான் இதை போய் கபோர்ட்ல வச்சுட்டு வந்துடுறேன்.
ம், பத்திரமா வச்சுட்டு வாங்க.
ம்
சரிங்க, கிளம்புறேன்.
ம் போயிட்டு வாங்க.
இந்த நாள் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாள்.
சந்தோஷம்.
போயிட்டு வரேன், மறுபடியும் பார்க்கலாம்.
ம் ம் பாய்.
ஹலோ.
ஆ, சொல்லுங்க.
ஆ என்னம்மா, என்ன பண்ணிட்டு இருக்க? ஏதா வேலை செஞ்சுட்டு இருக்கியா?
சும்மாதாங்க உட்கார்ந்திருக்கேன்.
ம் சரி சரி. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவன் என்கிட்ட ஒரு லட்ச ரூபா கடன் வாங்கியிருந்தான். அதுக்கு அவன் சரியாக வட்டி கட்டாமல் வட்டி குட்டி போட்டு இப்போ ஒரு லட்ச ரூபா வட்டியே ஆயிடுச்சு. ரொம்ப நாளாக தராமல் இழுத்தடிச்சிட்டு இருந்தான். இன்னைக்கு பிடிச்சி அவனை லெஃப்ட் ரைட் விட்டதில் உடனே பணத்தை திருப்பி தரேன்னு சொல்லிட்டான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கொண்டு வந்து தருவான், பத்திரமா வாங்கி வச்சுக்கோ.
என்னது? என்னங்க நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? அது உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணமா?
ஆமாம், ஏன் என்னாச்சு? எடுத்துகிட்டு வந்து கொடுத்தானா என்ன?
ஆ ஆ, இப்பதான் கொடுத்து.